அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் விசுவாசமா கிரிகையா, இரண்டுமே கேள்விகளாக காரியமாக பார்த்தீங்கன்னா விசுவாசமா இல்லை கிரியையா? சரி, இந்த காரியத்தை குறித்து நாம் காண்போம். யாக்கோபு இரண்டாம் அதிகாரத்தில் இருபதாவது வசனம். இங்கே யாக்கோபு என்ன சொல்கிறார்னா, வீணரான மனுஷரே, கிரிகைகளில் இல்லாத விசுவாசம் செத்ததென்று நீ அறிய வேண்டுமோ? இங்கே என்ன சொல்கிறார்னா, உனக்கு விசுவாசம் இருந்தால் அது கிரிகையே இல்லை என்றால் அந்த விசுவாசம் செத்தது என்று நீ தெரிந்து கொள். இப்போ அதே இருபத்தோரா வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரனை ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது கிரிகையினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான். இங்கே அவர் என்ன சொல்றாருன்னா, அவன் விசுவாசித்தான் ஆபிரகாம் தேவன் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து ஈசாக்கை கொண்டு பலி செலுத்தும்படியாக தேவ வார்த்தை கீழ்ப்பட்டு அங்கு தேவன் சொன்ன காரியத்தின்படியே பலியாக தன் குமாரனை கொடுப்பதற்காக செய்கிற வேலையில் அல்லவா அவனுடைய விசுவாசம் கிரியைகளாக வெளிப்பட்டது அப்படின்னு யாக்கோபு சொல்கிறார். இப்போ அதே வந்து பவுல் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ரோமர் நாலாம் அதிகாரத்தில் ஐந்தாவது வசனம். இங்கே பவுல் ஒன்று சொல்லுகிறார், ஒருவன் கிரிகை செய்யாமல் பாவியை நீதிமானார் ஆக்குகிறவரிடத்தில் விசுவாசிக்கிறவனாய் இருந்தால் அவனுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா பவுல் சொல்கிற காரியம், ஒரு விசுவாசம் இருந்தாலே பாவியவே நீதிமானாக்கிற அவர் தேவனிடத்தில் அவன் விசுவாசம் வைத்தாலே போதும். இந்த காரியத்தில் இரண்டு பேருடைய சத்தியமும் சத்தியமே, இதன் முரண்பாடாக எதுவுமே அல்ல. நமக்கு முரண்பாடாக தோன்றினாலும் ஆனால் சத்தியத்தின்படியே யாக்கோபு கூறுவதும் சத்தியம், பவுல் கூறுவதும் சத்தியம்தான். இந்த பவுலுடைய காரியத்தில் சொல்றாருன்னா, விசுவாசம் என்ற உன் நம்பிக்கை தேவனிடத்தில் மாத்திரம், அவரிடத்தில் மாத்திரமே உன்னுடைய விசுவாசம் நம்பிக்கையாய் கொண்டிருந்தால் வேறு எதை குறித்தும் அது தீமையான காரியமாக எண்ணினாலும், ஆனால் நம்முடைய நம்பிக்கை தேவன் மீது மாத்திரம் அது விசுவாசமாக இருந்தால் அந்த காரியம் நம்முடைய விசுவாசம் தேவன் அதை கிரிகைகளாக அவர் வெளிப்படுத்துவார். நம்முடைய விசுவாசம் மாத்திரம் அவரிடத்தில் நம்பிக்கை முழுமையாக நம்முடைய விசுவாசம் தேவன் மேலே இருந்தால் அதை கிரிகையாக நம்மிடத்திலிருந்து அவர் வெளிப்படுத்துவார். இதுதான் பவுல் சொல்லுகிற காரியம். அதனால் பார்த்தீங்கன்னா என்ன காரியம் இருந்தாலும் நாம் வைக்கிற நம்பிக்கை அவர் மீது மாத்திரம், தேவன் மேல் மாத்திரம் நாம் விசுவாசத்தின்படி அவரையே நாம் பிடித்து கொண்டால் அங்கே என்னவாகும் என்றால் கிரிகைகள் தேவனுடைய காரியத்தின்படி அதை வெளிப்படுத்துவார். தேவனே அதை கிரியாக நம்மிலிருந்து வெளிப்படுத்துவார். இதைத்தான் பார்த்தீங்கன்னா ரோமர் பதினாலாம் அதிகாரத்தில் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டு, உனக்கு விசுவாசம் இருந்தால் அது தேவனுக்கு முன்பாக உன் மட்டும் இருக்கட்டும், நல்லதென்று நிச்சயித்த காரியத்தில் தன்னை குற்றவாளி ஆக்காதவன் பாக்கியவான். அதுதான் சொல்கிறார், உனக்கு விசுவாசம் இருந்தால், தேவன் மீது மாத்திரம் உனக்கு நம்பிக்கை இருந்தால் அது தேவனுக்கு முன்பாக இருக்கட்டும். நம்முடைய விசுவாசம் அதுதான் சொல்கிறார், நம்முடைய விசுவாச நம்பிக்கையாக ஒரே காரியமாக இருந்தால், அது தீமையான காரியமாக இருந்தாலும் நீங்கள் தேவன் மேல் வைத்திருக்க அந்த நம்பிக்கையின்படியே நாம் அதிலேயே, அது தீமை என்றிருந்தாலும் நாம் அதிலே இருக்கும்போது தேவன் என்ன செய்வார்டா, அந்த தீமையும் நன்மையாக மாற்றி அதை கிரியாக வெளிப்படுத்துவார். அதே எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தில் ஆறாவது வசனம், இங்கே பார்த்தீங்கன்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இதைத்தான் நம்பிக்கையாக சொன்ன இந்த காரியம்தான். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காரியத்தோட அர்த்தம் பார்த்தீங்கன்னா, நான் ஆண்டவரிடத்தில் நான் விசுவாசமாக இருக்கிறேன் அப்படின்வாங்க. ஆனால் அது இதிலிருந்து கிரிகைகள் வெளிப்படாது. இந்த விசுவாசத்துன்னு பார்த்தீங்கன்னா புறம்பான விசுவாசம்னு சொல்லுவாங்க. அந்த விசுவாசம் நன்மையான காரியத்தை வெளிப்படுத்தாது. ஆனால் அவர்கள் விசுவாசிப்பார்கள் தேவனை. அந்த விசுவாசம் என்னவா இருக்குன்னா நம்பிக்கை அற்றதாக இருக்கும்.
ஒரு காரியத்தில் நாம் முன்னோடியாக நம்ம வந்து ஜெபத்தில் வைத்திருப்போம். அதில் நம்பிக்கையை நாட்கள் ஆகும்போது அந்த நம்பிக்கையை விட்டு விடுவோம். வேறொரு காரியத்தில் நம்ம போயிடுவோம். அப்போ இங்கே காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். அதனால தான் இந்த காரியத்தை, இந்த ரெண்டு காரியத்தில்னு பார்த்தீங்கன்னா யாக்கோபு சொல்வதும் சரி, அங்கு விசுவாசம் கிரிகையாக இருக்கணும், கிரியை வெளிப்படணும்னு சொல்கிறாரு. அதே பவுல் சொல்லுகிறார், விசுவாசம் மாத்திரம், தேவன் மேலே நம்ம விசுவாசம் மாத்திரம் வைத்து வைத்தாந்தாலே அந்த கிரிகைகள் வெளிப்படும். இரண்டுமே மெய்யான காரியம். ஆனால் எதுவானாலும் சரி, இதில் இரண்டுமே, இது எதுவும் விசுவாசமாக கிரிகையான்னு பார்க்க முடியாது. ஏன்னா ஒன்றோடு ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றோடு ஒன்று, இது இரண்டுமே பிரிக்க முடியாது. அதான் இதனுடைய காரியம். இதற்காக ஆவியான நன்றி சொல்வோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமம் ஒன்றிற்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.